ஈரான்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி எக்ஸ்க்ளூசிவான தகவல்களோட இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஈரான்ல மிகப்பெரிய அளவுல மக்களுடைய போராட்டம் வெடிச்சிருக்கு. அந்த போராட்டத்தை ஒடுக்க நினைச்சா நாங்க ஈரானிய மக்களுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்தவும் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அப்படி ஏதாவது தாக்குதல் நடந்துச்சுன்னா நாங்க பதிலுக்கு தாக்குதல் நடத்துவோம், நாங்க போருக்கு தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு ஈரான் தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது தாக்குதல் நடந்துச்சுன்னா ஈரானுடைய நிலைமை என்ன ஆகும்? ஆட்சி மாற்றத்தை நோக்கி போகுமா, இல்லை இன்னொரு சிரியாவாக ஈரான் மாறுமா அப்படின்னு பல்வேறு அச்சங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. இதை பத்தியெல்லாம் நம்ம ஈரான்ல இருந்து வெளியேறிய ஜெர்மன்ல தங்கிட்டு இருக்கிற ஈரானுடைய மூத்த பத்திரிகையாளர் reza Talebi கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக பேசியிருக்கோம். ஈரான்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, ஈரானுடைய அரசாங்கம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இது ஈரான் மக்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தி அவர் தெளிவாக நிறைய தகவல்களை நமக்கு சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் தொகுத்து தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது decode பை வெங்கட்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
மக்களுடைய பொருளாதார பிரச்சனை தான் ஈரான்ல இப்போ போராட்டம் வெடிக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஈரானுடைய ரியாலின் மதிப்பு டாலருக்கு நிகராக வச்சு பார்த்தோம்னா 14.7 லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு நிக்குது. நம்ம இந்தியாவில டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு 90 எட்டிருச்சு அப்படிங்கிறது நம்ம மிகப்பெரிய பிரச்சனையா பாக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு US டாலருக்கு 14.7 லட்சம் ரியால்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை. இதுதான் ஈரானுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்நிய செலாவணி இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னா நாட்டுல விலைவாசியும் மோசமா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஈரான்ல கிட்டத்தட்ட 50ல இருந்து 60% விலைவாசி உயர்வு ஏற்பட்டிருக்கு. உணவுப் பொருட்கள் தொடங்கி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துக்குமே விலை ஏறி இருக்கு, 3 மடங்கு 4 மடங்கு அளவுக்கு. அதுதான் மக்களுடைய கொந்தளிப்புக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஈரானுடைய இந்த பொருளாதார நிலைமைக்கு என்ன காரணம்? பல்வேறு காரணங்கள் இருக்கு, ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். முதல் காரணம் ஈரான் மேல போடப்பட்ட பொருளாதார தடைகள். ஏன் போட்டாங்க அப்படின்னு கேட்டா ஈரானுடைய அணுசக்தி சார்ந்த திட்டங்கள். இஸ்ரேல் அணு ஆயுதம் தான் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இல்ல, நாங்க எங்களுடைய மின்சார தேவைக்காகவும் ஆக்கப்பூர்வமான தேவைக்காகவும் தான் நாங்க அணுசக்தியை பயன்படுத்துறோம் அப்படின்னு ஈரான் சொல்றாங்க. ஆனாலும் அதை அமெரிக்காவோ இஸ்ரேலோ இல்ல மற்ற நாடுகளோ ஏத்துக்க தயாராக இல்லை. ஈரான் மேல பல்வேறு பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. இந்த பொருளாதார தடைகள்னால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா ஈரானுடைய கரன்சி ரிசர்வ் பெண்டிங்கா இருக்கிறது மட்டுமே 100 பில்லியன் டாலர்கள் அளவுக்கு ஈரானுக்கு வராம இருக்கு. அதாவது ஈரான் வேற ஒரு நாட்டோட வர்த்தகம் பண்றாங்க அப்படின்னா அந்த வர்த்தகத்துக்கான தொகை வரணும்ல ஈரானுக்கு, அந்த தொகை நிறைய பெண்டிங்ல இருக்கு. காரணம் அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் போட்ட பொருளாதார தடைகள். குறிப்பாக அவங்களுடைய அந்த பேங்கிங் சிஸ்டம்ல இந்த பொருளாதார தடையை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஈரானுக்கு வர வேண்டிய பணம் அப்படியே அங்கேயே தேங்கி நின்றும். உதாரணத்துக்கு இந்தியாவோட ஈரான் வர்த்தகத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதுக்கான தொகை அவங்களுக்கு போய் சேராம இந்தியாவுடைய கணக்கிலேயே அப்படியே இருக்கு. அவங்களுக்கு போய் சேர்ந்தாதானே அது ஈரானுக்கு பயனளிக்கும். ஆனா அப்படி போய் சேராம 100 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு தொகை இருக்கு அப்படின்னா அது எல்லாமே ஈரானுடைய அந்த ரியால் மதிப்புல பாதிப்பை ஏற்படுத்துது. இப்படி அந்நிய செலாவணி பிரச்சனை இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா ஈரானுடைய ரியால் கரன்சி மேல நம்பிக்கை குறையுது. அதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது டாலருக்கு நிகராக மிக மோசமான அளவை எட்டுது. ரெண்டாவது ஈரானுடைய வெளியுறவு கொள்கை.
லெபனான்ல hezobollah, Gaza வில் Hamas, ஏமன்ல Houthis அப்படின்னு சொல்லி இந்த 3 ஆயுத குழுக்கள் மட்டும் இல்லாம சிரியாவில் சில ஆயுத குழுக்கள்னு பல்வேறு ஆயுத குழுக்களுக்கு ஆயுதமும் நிதியும் அவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்கறதுக்காக ஈரான் ஏகப்பட்ட தொகையை இதுல செலவு பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஈரானுடைய பொருளாதாரத்துல குறிப்பாக தேவையான விஷயங்கள்ல அரசு செலவு செய்யாம இந்த மாதிரியான ஆயுதங்கள் சப்ளை பண்றதுல செலவு பண்ணதுனால பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன அணுசக்தி திட்டத்துக்காகவும் ஈரான் பெருசா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த செலவு மட்டும் போதாதுன்னு அதுக்கான பொருளாதார தடையும் அதன் மூலமாக ஏற்படுற பாதிப்பையும் ஈரான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக அரசாங்க செலவுகள்ல IRGC அப்படின்னு சொல்லப்படுற ஈரான் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படிங்கிற அந்த பாதுகாப்பு படைக்கும் அதிகமான தொகை அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்ல இருந்து போய்கிட்டு இருக்கு. இதுவுமே ஈரானுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்ல, சமீபத்துலதான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு 12 நாள் போர் நடந்துச்சு. அந்த போர்லயும் ஏகப்பட்ட செலவு, ஏகப்பட்ட பாதிப்புகளை ஈரான் சந்திக்க நேர்ந்துச்சு. இஸ்ரேலுக்கும் பாதிப்பு இருந்துச்சு தான், ஆனா அதை விட ஈரானுக்கு தான் அதிகமான பாதிப்பு, உயிரிழப்புகள் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி. நான் இப்ப சொன்ன காரணங்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து கடைசியா ஈரானுடைய அரசாங்கம் டிசம்பர் எண்ட்ல எடுத்த ஒரு முடிவு தான் இப்போ போராட்டம் வெடிக்கிறதுக்கு மிக முக்கியமான தூண்டுகோலாக அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன டாலருக்கு நிகரான ஈரானிய ரியாலினுடைய மதிப்பு படுபாதாளத்துல இருக்கு. அதை சரி செய்யறதுக்காக அரசாங்கம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி சில திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதுல ஒண்ணுதான் டாலருக்கு நிகரான அந்த ரியால் மதிப்புக்கு ஏத்த மானியம் கொடுக்கிறது அப்படிங்கிறது. 2018 இந்த திட்டத்தை ஈரானுடைய அரசாங்கம் கொண்டு வரும்போது டாலருக்கு நிகரான ரியாலுடைய மதிப்பு அப்படிங்கிறது 7 லட்சமாக இருந்துச்சு. அப்ப ஈரானுடைய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, இது ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி 42,000க்கு ஈரான் ரியாலுடைய மதிப்பை பிக்ஸ் பண்ணாங்க. அப்ப மீதி இருக்கிற 6,60,000 அதை ஈரானுடைய அரசாங்கமே மானியமாக அந்த வர்த்தகருக்கு கொடுத்துருவாங்க. அப்போ அந்த வர்த்தகர் 42,000 கட்டி உணவுப் பொருட்களையோ தேவையான பொருட்களையோ வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சுக்கலாம். இதனால பொருட்களுடைய விலை குறையும், மக்களுக்கு அந்த விலைவாசி குறைப்பு போய் சேரும் அப்படின்னு ஈரானுடைய அரசாங்கம் திட்டமிட்டாங்க. ஆனா நடந்ததே வேற. வர்த்தகர்கள் என்ன பண்ணாங்க, அரசு கொடுத்த மானியங்களை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அந்த விலை குறைப்பை மக்கள்கிட்ட கடத்தாம விட்டுட்டாங்க. இன்னொரு பக்கம் குறைந்த விலைக்கு பொருட்களை இறக்குமதி செஞ்சுட்டு அந்த பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு கள்ளத்தனமாகவும் கடத்திட்டு போய் அதிகமான லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில அரசாங்கத்தினுடைய பணமும் வேஸ்டா போச்சு, மக்களும் அதிக விலை கொடுத்துதான் பொருட்களை வாங்குற நிலைமையாக இருந்துச்சு. நடுவுல இருக்கிற வியாபாரிகளும் இடைத்தரகர்களும் மட்டும்தான் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத ஈரானுடைய அரசாங்கம் ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அவங்க லேட்டா புரிஞ்சுக்கிட்ட நேரத்துக்கு கிட்டத்தட்ட 18 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு அவங்க மானியமாக கொடுத்து முடிச்சிருந்தாங்க. சரி, இதுக்கு மேலேயும் இப்படி கொடுக்க வேணாம், அப்படி கொடுத்தா கரப்ஷன் நடக்க போகுது, மக்களுக்கும் போய் பயன் சேர போறது கிடையாது, அதுக்கு பதிலாக அந்த மானியத்தை கட் பண்ணிட்டு மக்களுக்கே அந்த திட்டம் சேர்ற மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அந்த மானியத்தை இப்போ டிசம்பர் எண்டை ஒட்டி கட் பண்றாங்க. அப்படி கட் பண்ண உடனே எண்ணெயினுடைய விலை அடுத்த நாள் காலையில 3 மடங்காக அதிகரிச்சிருது. இதுதான் மக்களை கொந்தளிக்க செய்யுது. மக்களை தாண்டி அரசாங்கத்தோட இணக்கமாக இருந்த பிசினஸ்மேன், வியாபாரிகள், வர்த்தகர்கள் இவங்க தான் முதல்ல போராட்டத்துல களம் இறங்குறாங்க. காரணம், அந்த மானியத்தின் மூலமாக இவங்க தான் பெரிய அளவுல பலனடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மானியமும் போச்சு, இவங்களுக்கும் இப்ப விலைவாசி உயர்வாயிருச்சு, பிசினஸும் பாதிக்கப்படும், மக்களால வாங்க முடியாத சுச்சுவேஷன், எல்லாருடைய வாழ்வாதாரமும் போயிருச்சு அப்படின்றது தெரிஞ்ச உடனே அவங்க தான் முதல்ல சாலைக்கு வந்து போராடுறாங்க. இந்த போராட்டம் ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரான்ல தொடங்குது. அங்க தொடங்கி ஈரான் முழுக்க பரவி இருக்கு. கடந்த 10 நாட்களாக இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதை ஈரானுடைய அரசாங்கம் ஆயுதங்கள் மூலமாக, பாதுகாப்பு படைகள் மூலமாக ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் 500 பேர்கிட்ட கொல்லப்பட்டிருக்கிறதாக தகவல் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக மனித உரிமை சார்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற ஈரானிய அமைப்புகளுடைய வெளிநாட்டு கிளைகள்ல இருந்து இந்த தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த தகவல் ஈரான்ல இருந்து வரல அப்படின்னு கேட்டா, அங்க முழுமையாக இன்டர்நெட் ஷட் டவுன் பண்ணப்பட்டிருக்கு. கம்யூனிகேஷனும் அங்கிருந்து வெளியே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. அதனால இப்போதைக்கு அந்த வெளிநாட்டுல இருக்கிற மனித உரிமை அமைப்புகள் சொல்ற தகவல் மட்டும்தான் நமக்கு வந்திருக்கு. நேரடியாக எந்த சர்வதேச ஊடகங்களாலையும் அதை வெரிஃபை பண்ண முடியல. சரி, இப்ப இந்த போராட்டத்தை வச்சு நடந்துட்டு இருக்கிற சர்வதேச அரசியல் என்ன அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு வருவோம். டொனால்ட் Trump என்ன சொல்லியிருக்காரு? ஈரான்ல மக்களுடைய போராட்டத்தை அரசாங்கம் ஒடுக்க நினைத்தால் மக்களுக்கு ஆதரவாக நாங்க தாக்குதல் நடத்த கூட ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் கொடுத்திருக்காரு. ஈரான் அரசாங்கம் மக்களை ஒடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுதான். ஆனா அதை கண்டிக்கிறது யாரு அப்படிங்கிறத நினைச்சாதான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இப்போ கூட அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ஏஜென்ட்ஸ் அங்க இருக்கிற புலம்பெயர்ந்து வந்தவங்களை எப்படி சுட்டு கொண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் வெனிசுலாவில, இன்னும் எத்தனையோ நாடுகள்ல அமெரிக்கா பண்ண வேலைகள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா டொனால்ட் Trump வந்து ஈரான்ல நடக்கிறத மட்டும் மனித உரிமை மீறலா வந்து பாக்குறாரு. ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காரு? ஈரானோட எந்தெந்த நாடுகள் எல்லாம் வர்த்தகத்துல ஈடுபட்டிருக்கோ அந்த நாடுகள் மேலெல்லாம் 25% வரி விதிப்பை கூடுதலாக செய்வேன், அதை உடனடியாக அமல்படுத்துவேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்த்தா இந்தியாவுக்கு இதுல கூடுதலா பிரச்சனை வரும். ஏற்கனவே 50% இப்ப ஈரானோட நம்ம வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா 25% வரியும் நம்ம சந்திக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த பொருளாதார தடையை பத்தி நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த தடை அப்படிங்கிறது அங்க ஒரு மனித உரிமை மீறல் நடக்குது, அதை கண்டிச்சு அந்த நாட்டோட யாரும் வர்த்தகம் பண்ணாதீங்க, அப்படி மீறி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் தண்டனை கொடுப்பேன் அப்படிங்கிற ஆங்கிள் டொனால்ட் Trump சொன்னது மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனா உண்மை அது கிடையாது. இந்தியா போன்ற நாடுகள் ஈரானோட வர்த்தகத்துல ஈடுபடுறத கட் பண்றதுக்காக தான் இந்த 25% வரி விதிப்பை செய்யறாரு. அது கட் பண்றதன் மூலமாக ஈரான்ல இப்ப இருக்கிற பொருளாதார பிரச்சனை இன்னும் மோசமான நிலைமை எட்டணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஹிடன் அஜெண்டா. இதுக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அர்க்சி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க போற விரும்பல, ஆனா ஒரு போர் வந்துச்சு அப்படின்னா சண்டை போடுறதுக்கு ரெடியா தான் இருக்கும், அதே நேரம் பேச்சுவார்த்தைக்கும் ஓப்பனா இருக்கும் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. பேச்சுவார்த்தைக்கு ஓப்பனா இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லும் போதே ஓகே, ஈரான் வந்து ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. இதுக்கேத்த மாதிரி ஓமன் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஈரானுக்கு போய் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு. ஏன் இவருடைய சந்திப்பு முக்கியமா இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த பேச்சுவார்த்தைக்கு முக்கியமான பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்கிறது ஓமன் தான். இரண்டு நாடுகளுக்கும் இடையில ஓமன் மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி கத்தார் அமெரிக்காவுக்கும் Hamas க்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை களத்தை ஏற்படுத்துறதோ அதே மாதிரி தான் இங்க ஓமனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஈரானுக்கு போயிருக்காரு. அதனால கண்டிப்பா அமெரிக்கா இந்த விவகாரத்துல தலையிடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இந்த இடத்துல தெளிவாக புரியுது. சரி, இதுதான் வாய்ப்பு, இதை சரியா பயன்படுத்திக்கணும்னு இன்னொரு ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, 1979 கொமனியினுடைய தலைமையில ஈரான்ல ஒரு புரட்சி ஏற்பட்டு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரானாக ஈரான் மாறுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்சியில இருந்தது. அப்போ ஷா பெஹல்விகளுடைய குடும்ப ஆட்சி, மன்னர்கள் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த பெஹல்வி குடும்பத்தினுடைய கடைசி வாரிசாக இருக்கிறவர் தான் Reza Pahlavi. இவர் குடும்பத்தோட 1979க்கு பிறகு அமெரிக்காவில போய் செட்டில் ஆயிடுறாங்க. இப்போ ஈரான்ல இருக்கிற இந்த அன்ஸ்டேபிளான சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது ஆட்சியை திரும்பவும் பிடிச்சிடணும் அப்படிங்கிற முயற்சியோட இருக்காரு. இவருக்கு அமெரிக்காவும் பின்னணியில இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல ஈரானுடைய அரசாங்கத்துக்கு இருக்கிற வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்த நம்ம அனலைஸ் பண்றதுக்கு ஈரானுடைய மூத்த பத்திரிகையாளர் reza Talebi கொடுத்த பல்வேறு தகவல்கள் நமக்கு உதவுது. ஈரானுடைய அரசாங்கத்துக்கு மக்களுடைய போராட்டத்தை தாண்டி இரண்டு பிரச்சனைகள் இருக்கு. ஒன்னு, அமெரிக்காவும் இஸ்ரேலும் போன்ற வெளிநாட்டு சக்திகள். இன்னொன்னு, ஈரானுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஈரானுக்குள்ளே இருக்கிற இனக்குழுக்கள், குறிப்பாக குர்த் இனக்குழுக்கள் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன பெஹல்வி ஷா அந்த மன்னர் குடும்பம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இது போக இடதுசாரி குழுக்களும் இருக்காங்க. இவங்க எல்லாமே அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படா வாய்ப்பு, அதை நம்ம கவிழ்த்துட்டு நம்ம ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்க செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இது உள்நாட்டுல ஈரானுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. ஒருவேளை ஈரான் சொல்ற மாதிரி இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த போராட்டத்துல அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தலையீடு இருக்கு, அதனால சிலர் வேணும்னே கலவரத்தை உருவாக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையாகவே இருந்தால், ஒருவேளை டொனால்ட் Trump நாங்க ஈரான் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி தாக்குதலும் நடத்தினால் ஈரான் அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டாங்க. அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்த்து சண்டை போடுவாங்க. அப்படி அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு பயன்படுத்தி உள்ளூர்ல இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிரான இனக்குழுக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதங்களை எடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே பொருளாதார பிரச்சனையில இருக்கிற ஈரானுக்கு உள்நாட்டிலையும் பிரச்சனை வரும், வெளிநாட்டுல இருந்தும் பிரச்சனை வரும். இப்படி இரண்டு பக்கமுமே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு இது சிரியால என்ன நடந்துச்சோ, ஆப்கானிஸ்தான்ல என்ன நடந்துச்சோ, ஈராக்ல என்ன நடந்துச்சோ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஈரானை கொண்டு போய் நிறுத்திடும்னு சொல்றாரு reza Talebi. இந்த இடத்துல நியாயமா உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கணும். அது எப்படிங்க வெளிநாட்டோட சண்டை போட்டா உள்நாட்டுல இருக்கிற ஆயுத குழுக்கள்லாம் எப்படி அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புவாங்க? அப்படி பார்த்தாலுமே இஸ்ரேலோட ஈரான் ஒரு 12 நாள் போர்ல ஈடுபட்டாங்கல்ல, அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது உள்நாட்டுல ஈரானுக்கு எதிரான எந்த ஆயுத குழுக்களும் ஆயுதத்தை எடுக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கணும். சரியான கேள்விதான். ஆனா அப்ப இருந்த சுச்சுவேஷன் என்ன, இப்ப இருந்த சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கறத இந்த இடத்துல நீங்க பார்க்கணும். இஸ்ரேலோட ஈரான் போருக்கு போன போது ஈரான் மக்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலையில இருந்தாங்க. ஈரான் அரசாங்கத்தோட எங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்குங்க, அது எங்க உள்நாட்டு பிரச்சனை. ஆனா அதே வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து எங்க நாட்டு மேல குண்டு போட்டா அதை நாங்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஈரான் மக்கள் அன்னைக்கு தெளிவாக நின்னாங்க. ஆனா இன்னைக்கு பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா, பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணதே ஈரானுடைய மக்களும் அதை விட முக்கியமாக அரசாங்கத்தினுடைய சப்போர்ட் சிஸ்டமாக இருந்த வியாபாரிகளும் இறங்கியிருக்காங்க. அப்போ ஈரானுடைய அரசாங்கத்துக்கு அடிப்படையில மக்கள் கிட்ட இருந்து கிடைச்சிக்கிட்டு இருந்த அந்த மாரல் சப்போர்ட் அப்படிங்கிறது இல்லாம போயிருச்சு. இது ஈரான் அரசாங்கத்தினுடைய முதல் வீக்னஸ். ரெண்டாவது வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பிராந்தியத்துல ஈரானுக்கு என்ன பவர் இருக்கு அப்படிங்கிறது தான். ஈரான் எப்பயுமே நேரடியாக ஒரு போருக்கு போறதை விரும்ப மாட்டாங்க. லெபனான்ல ஹெஸ்புல்லா, Gaza வில் Hamas, ஏமன்ல Houthis அப்படின்னு ஆயுத குழுக்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க மூலமாக தான் ஒரு போரை வந்து அவங்க நடத்துவாங்க. அங்க அடிச்சா இங்க வலிக்கும் அப்படிங்கிற அந்த பாலிசியை ஈரான் ரொம்பவே தெளிவாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா இஸ்ரேலோட நடந்த அந்த 12 நாள் போர்ல கூட இஸ்ரேல் தான் முதல்ல தாக்குதல் நடத்தினாங்களே தவிர ஈரான் அந்த சண்டைக்கு போகல. அந்த விஷயத்துல மட்டும் ஈரான் ரொம்பவே தெளிவாக இருந்தாங்க. ஈரான் இந்த ஆயுத குழுக்களோட வச்சிருக்கிற அந்த லிங்க்குக்கு பேரு தி ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆக்சிஸ்ல இப்போ ஒரு வெட்டு விழுந்துருச்சு. அதுதான் ஈரானுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலைவலி. எப்படி அந்த வெட்டு விழுந்துச்சு? இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து Gaza வில் Hamas ஐயும் லெபனான்ல ஹெஸ்புல்லாவையும் வீக் ஆக்கிட்டாங்க. அதனால அந்த இரண்டு ஆயுத குழுக்கள் மூலமாக இஸ்ரேலுக்கு வலுவான நெருக்கடி எதையும் ஈரானால இப்ப கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க. சிரியாவிலையும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு. அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு ஆட்சி அங்க இருக்கு. இதுக்கு முன்னாடி சிரியாவை ஒரு பாத்தாக வச்சுதான் இந்த ஆயுதங்களை எல்லாம் அந்த அமைப்புகளுக்கு ஈரான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்ப அங்கேயும் ஆட்சி மாற்றம் வந்துட்டதுனால அந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் அப்படிங்கிறது ஈரானுக்கு கட் ஆயிருச்சு. அதுவும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் ஏமன்ல Houthis இருக்காங்க. அவங்க hezobollah Hamas அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக இல்லை இஸ்ரேலுக்கு. அதனால தூரத்துல இருந்து தாக்குதல் நடத்துறாங்க, செங்கடல் பகுதியில தாக்குதல் நடத்துறாங்க. அப்படியே ஈரான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகணும் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார நிலைமையிலையும் ஈரான் இல்லை. இது எல்லாமே சேர்ந்து இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை வீக் ஆகிருச்சு. ஈரானுக்கு அந்த பிராந்தியத்துல இருந்த பவரை குறைச்சிருச்சு. இதையெல்லாம் தாண்டி ஈரான் தங்களுடைய ஒரு பவராக ஒரு ஸ்ட்ரென்த்தாக வச்சிருந்தது அவங்களுடைய அணுசக்தி திட்டம். அது ஆயுதத்தை நோக்கி போகுதா இல்ல அணுசக்தி சார்ந்த திட்டங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக போகுதா அப்படிங்கிறது வேற. ஆனால் ஈரான் ஒரு அணுசக்தி திட்டம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஈரானை தொடர்றதுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனால் அந்த அணுசக்தி மையங்கள் மேல அமெரிக்கா இந்த 12 நாள் போர்ல தாக்குதல் நடத்தினதுனால அந்த பவரும் ஈரானுக்கு குறைஞ்சிருச்சு. அவங்க அதுக்கு முன்னாடியே அங்க இருந்த விஷயங்கள் எல்லாம் வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரானே சில இடங்கள்ல ஆமா எங்களுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. அதனால ஈரான் மேல கை வைக்கிறதுக்கு பயப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த அணுசக்தி திட்டம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனும் ஈரானுக்கு இப்போ வீக் ஆயிருச்சு.
இன்னொரு பக்கம் ஈரானுடைய எண்ணெய் வளம் நல்லா இருக்கு, அது அவங்களுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து தான். ஆனா அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு அவங்களால பெரிய அளவுல வருமானத்தை நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. காரணம், அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் பொருளாதார தடையை போட்டு வச்சிருக்காங்க. அதனால பொருளாதாரமும் ஈரானும் இன்னொரு பக்கம் போட்டு அடிக்குது. இது எல்லாமே சேர்ந்து அந்த பிராந்தியத்துல ஈரானை ஒரு வீக்கான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்கு. இப்ப சொல்லுங்க, ஈரான்ல இருக்கிற இந்த வீக்கான சுச்சுவேஷனை பயன்படுத்திட்டு உள்நாட்டுல இருக்கிற இனக்குழுக்கள் ஈரானுடைய அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புவாங்களா மாட்டாங்களா? திரும்புவாங்க அப்படிங்கிறது தான் Gaza உட்பட பல்வேறு நாடுகள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிற உதாரணங்கள். அதுக்கான வாய்ப்பு ஈரான்ல ரொம்பவே அதிகமாக தட்டுப்படுது அப்படின்னு சொல்றாரு reza Talebi. சரி, இப்போ ஈரான்ல இருக்கிற சுச்சுவேஷனுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம ஈரானிய பத்திரிகையாளர் reza Talebi கிட்ட கேட்டோம். அவர் சொல்ற சில விஷயங்கள் ரொம்பவே ஜென்யூனா இருக்கு. ஈரானுடைய அரசாங்கத்தின் மேல ஈரானுடைய மக்களுக்கு கடுமையான அதிருப்தி இருக்கு. ஏன்னா மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருக்காங்க, ஏராளமான மக்களை கொன்னு குவிச்சிருக்காங்க. அது போக இப்ப பொருளாதார பிரச்சனை வேற. அப்போ அரசாங்கம் அந்த இடத்துல இருந்து கீழே இறங்கணும். இந்த ரெஜிம்னு சொல்லப்படுற அல் கமேனி தலைமையிலான இந்த ஆட்சி அப்படிங்கிறது நீக்கப்படணும் அப்படிங்கிறது ஈரானுடைய மக்களுடைய எண்ணமாக இருக்கு. ஆனா அது எப்படி நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஈரானுடைய எதிர்காலம் அடங்கி இருக்கிறதாக reza Talebi சொல்றாரு. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுடைய பிரச்சனையில தலையிட்டு அட்டாக் பண்ணி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா அது ஈரானுக்கு நல்லதில்லை, உள்நாட்டு போரை ஏற்படுத்தும். இப்ப இருக்கிற ஈரானுடைய நிலைமை அப்படிங்கிறது இன்னும் மோசமாகும். ஏற்கனவே வெனிசுலாவுக்குள்ள போய் அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளத்தெல்லாம் எடுக்கிறதுக்காக அதிபரை வந்து கடத்திட்டு வந்திருக்காரு டொனால்ட் Trump. அப்படி ஈரானுடைய எண்ணெய் வளம் இனிமேல் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுடைய கைகளுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது ஈரானை இன்னும் மோசமான நிலைமைக்கு தள்ளும். சிரியா, ஈராக் போன்ற நிலைமைக்கு ஈரான் மாறும். உள்நாட்டுல இருக்கிற இனக்குழுக்களும் ஆயுதங்களை கையில் எடுப்பாங்க, அதிகார போட்டிக்கு அவங்களும் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதெல்லாம் சேர்ந்து ஈரானை மோசமான நிலைமைக்கு தள்ளும். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் என்ன? ஷா பெஹல்வி அவர் கையில இந்த ஆட்சியை கொடுக்கலாம். அதாவது மன்னர் ஆட்சி கைக்கு திரும்பவும் ஈரான் போகணும் அப்படிங்கிறது. இதை ஈரானுக்குள்ள இருக்கிற நிறைய பேர் சொல்றாங்க, ஈரானுக்கு வெளியே இருக்கிற நிறைய பேரும் சொல்றாங்க. ஆனா reza Talebi சொல்றது என்னன்னா அது ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படிங்கிறாரு. இந்த ஆட்சி கையில இருந்து அந்த ஆட்சி கையில போச்சுன்னா அது இன்னும் மோசமாக தான் இருக்கும். காரணம், Reza Pahlavi அமெரிக்காவினுடைய ஒரு கைப்பாவையாக இருப்பாரு. மன்னராட்சியில இன்னும் நிலைமை மோசமாக தான் ஆகும். ஈரானு அது இன்னும் மோசமான கட்டத்துக்கு தான் கொண்டு போகும். சோ அதுவும் ஒரு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. வெளிநாடுகளை அனுமதிச்சிடக்கூடாது, அதே நேரம் உள்நாட்டுல இருக்கிற இனக்குழுக்களை ஆயுதங்களை தொட வச்சிடக்கூடாது, Reza Pahlavi கையிலையும் ஆட்சியை கொடுத்துடக்கூடாது. அப்படின்னா ஈரானுடைய அரசாங்கத்துக்கு என்னதான் தீர்வு இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு reza Talebi ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றாரு. ஈரானுடைய அரசாங்கம் மோசமான அரசாங்கம் தான், அதை நீக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஆனா அதுக்காக மற்ற ஆப்ஷன்ஸ்க்கு எல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணி போனோம்னா அது ஈரானுடைய நிலைமையை இன்னும் மோசமாக கொண்டு போய் நிறுத்தும். அதனால ஈரானுடைய அரசாங்கம் இனிமேலும் இவங்க நடத்திக்கிட்டு இருந்த அந்த ஒடுக்குமுறையான ஆட்சியை நடத்த முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்துகிட்டு மக்களோட போய் பேசணும். அவங்கள இப்போதைக்கு சமாதானப்படுத்தி ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சி மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்தணும். ஒரு ஸ்மூத் டிரான்சிஷன் நடக்கிறதுக்கு இப்ப இருக்கிற கம்யூனி தலைமையிலான அந்த அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்கணும்.
அது மட்டும்தான் ஈரானுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. அப்படி இல்லை இப்ப இருக்கிற போராட்டத்தை ஒடுக்கிடலாம், இல்ல அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு குழு வந்து போராட்டத்துக்கு வாங்க, ஒரு பேரணியை நடத்துங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஒரு செட்டப் பண்ணலாம். ஆனால் இந்த போராட்டம் இப்ப முடிஞ்சாலும் இன்னும் ஒரு 2-3 மாசம் கழிச்சு, ஒரு 6 மாசம் கழிச்சு திரும்பவும் வெடிக்கும். அப்படியான சுச்சுவேஷன்ல தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னும் பல உலக நாடுகளும் ஈரானை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளி வச்சிருக்காங்க. அதனால பொருளாதார பிரச்சனைகள் அதிகரிக்க தான் போகுது. போராட்டம் இப்பலனாலும் திரும்பவும் வெடிக்க தான் போகுது. இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். அதை ஒடுக்கிக்கிட்டே இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு கமேனியினுடைய அரசாங்கம் நினைச்சிச்சு அப்படின்னா அது ஈரானுடைய அழிவுக்கு வித்துடும் அப்படிங்கிறது தான் ரெசே தலபினுடைய கருத்தா இருக்கு. இது எது reza Talebiனுடைய கருத்து மட்டும் கிடையாது. இப்படி ஈரான்ல அரசாங்கத்தினுடைய ஒடுக்குமுறையால பாதிக்கப்பட்டு வெளிநாடுகள்ல இருக்கிற பல்வேறு பத்திரிகையாளர்கள், செயல்பாட்டாளர்களுடைய கருத்தாகவும் இது இருக்கு. இதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன் ரெசே தலபினுடைய கருத்து ஜென்யூனாக இருக்கு அப்படின்னு. யூஎஸ் இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான் அப்படின்னு வரும்போது ஈரான் பக்கம் பல நியாயங்கள் இருக்கலாம். யூஎஸும் இஸ்ரேலும் சேர்ந்து எத்தனை நாடுகள்ல எவ்வளவு அட்டூழியங்கள் பண்றாங்க, அதே மாதிரி ஈரான்ல பண்றாங்க அப்படிங்கிற கருத்து கூட நம்ம சொல்லலாம். ஆனால் ஈரானுடைய அரசாங்கம் வெர்சஸ் ஈரானுடைய மக்கள் அப்படின்னு வரும்போது ஈரானிய மக்கள் ஈரானுடைய அரசாங்கத்தை ஒரு நல்ல அரசாங்கமாக பார்க்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை உணர்ந்துகிட்டு ஈரான்ல இப்ப இருக்கிற அரசாங்கம் பதவியிலிருந்து விலகுறாங்களா இல்ல தொடர்ந்து சண்டை போட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஈரானுடைய எதிர்காலம் அடங்கியிருக்கு. ஈரான்ல அடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம decode நிகழ்ச்சியில ரெகுலரா பார்க்கலாம். வேறொரு வீடியோல இன்னும் பல இன்சைட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.